Hi friends, welcome to KandyPonnu YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, தைப்பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எப்படியெல்லாம் தைப்பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருக்கோங்கிறத என்னோட சேர்ந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முதல் நாள் நைட்லேருந்தே நாங்கள் பொங்கலுக்கான செலிப்ரேஷன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த நாள் பொங்கல்னால முதல் நாளே ரொம்ப பரபரப்பாக பிஸியாக நாங்கள் வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தோம். இந்த முறை பொங்கல் வந்து நான் எங்கள் ஃபேமிலியும் ஹஸ்பண்டு ஃபேமிலியும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் அந்த பொங்கலை நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அதுவே ஒரு ஸ்பெஷலான செலிப்ரேஷனாக இருந்துச்சு இந்த முறை எங்களுக்கு பொங்கல்.
ஆ.
எடுத்துருங்க அது.
நைனிக்கு அது.
நைனுக்கு எங்க?
ஆ.
யாரும் ஒரு ஆள் பத்தாச்சு பிடிங்க அதை.
சரி சரி. அங்க பாருங்க, ஓடிட்டா.
பொங்கலுக்கு முதல் நாளே நாங்கள் இந்த மாதிரி தான் பட்டாசெல்லாம் போட்டு மத்தாப்பு கொளுத்தி எங்களோட செலிப்ரேஷன் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் எல்லோரும் வெளினா கிளம்பிடுவாங்க. அதனால் முதல் நாளே பட்டாசெல்லாம் போட்டு செலிப்ரேஷன் முடுக்கு வந்துட்டோம். இந்த கோலம் கூட பொங்கலுக்கு முதல் நாள் தான் நான் போட்டிருந்தேன். ஏன்னா அடுத்த நாள் ரொம்ப பிஸியாக இருக்கும், ஏர்லி மார்னிங் எழும்பி நிறைய கோலம் போட கஷ்டமாக இருக்குங்கிறதுனால முதல் நாள்லேருந்தே நான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது முதல் நாள் நைட் போட்ட கோலம் தான். முடிஞ்ச வரைக்கும் என்னால் ஏண்ட வரைக்கும் இந்த கோலத்தெல்லாம் நான் போட்டிருக்கிறேன். இது முதல் நாள் நான் போட்ட கோலம். அடுத்த நாள் காலையிலேயும் நான் அதுக்கு பிறகு ஒரு கோலம் போட்டிருந்தோம். அந்த கோலம் தான் இது. இது வந்து விடிய காலையில் போட்ட கோலம். நானும் தங்கச்சியும் சேர்ந்து தான் இந்த கோலத்தை எல்லாத்தையும் போட்டிருந்தோம். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் பானையும் வச்சு பொங்கலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த முறை எங்கள் வீட்டில் பொங்கல் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அண்ணி தான் வச்சுருந்தாங்க. அவங்க தான் பொங்கல்லாம் வச்சு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இந்த முறை பொங்கலுக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பொங்கல், பக்கத்தில் ஹஸ்பண்டு அம்மா வீட்டில், அதாவது எங்கள் மாமி வீட்டில் ஒரு பொங்கல், அப்படி ரெண்டு பொங்கல் தான் வச்சுருந்தோம். ஸோ அந்த பக்கமும் ஒரு பொங்கல் பானை, இந்த பக்கம் ஒரு பொங்கல் பானைன்னு எங்கள் வாசல் ஃபுல்லாகவுமே ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி அழகழகான கோலமெல்லாம் போட்டு பொங்கல் நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல் வரைக்குமே கோலத்தினாலேயும் மாவிலை தோரணங்களாலேயுமே ரொம்ப அழகாக நாங்கள் டெக்கரேட் பண்ணியிருந்தோம்.
பொங்கலோ பொங்கல்னு பொங்கல் ஒரு மாதிரி ரெண்டு பக்கமும் ரொம்ப நல்லாவே பொங்கி இருந்ததுங்க. பொங்கல் பொங்குனது மட்டும் தாங்க, அடுத்த நொடியே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு. ஸோ எங்களோட பொங்கல் செலிப்ரேஷனே கொஞ்சம் எங்களுக்கு அப்செட் ஆன மாதிரி இருந்தது. ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கோலமெல்லாம் போட்டு ரொம்பவே நான் அந்த கோலத்துக்காக எஃபர்ட் போட்டு போட்டிருந்தேனே சொல்லலாம். போட்ட கோலம் அவ்வளவுமே 5 நிமிஷத்துலேயே எல்லா கோலமும் கரைஞ்சி போயிடுச்சு. எனக்கு ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. நான் அவர் கணக்கில் உட்காந்து போட்டிருந்த அந்த கோலமெல்லாம் 5 நிமிஷம் மழையில் கரைஞ்சி போயிடுச்சு. எப்படி இருந்தாலும் நாங்கள் பொங்கலை வந்து மழையை பொருட்படுத்தாமல் குடையை பிடிச்சிட்டு சரி பொங்கலை வச்சுட்டோங்க. ஸோ வீட்டில் எல்லாருமே சேர்ந்து அந்த மழையை பெருசாக நினைக்காம குடையை பிடிச்சிட்டு ஏதோ ஒரு வழியாக சமாளித்து அன்னைக்கு அந்த பொங்கலை வச்சு முடிச்சிட்டோம். ஸோ பொங்கல் வைக்கும் வரைக்கும் ரொம்ப பெருசாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் என்னமோ தெரியலைங்க, அன்னைக்கு பொங்கல் நாங்கள் வச்சு முடித்ததுமே திரும்பியும் மழை நின்றுச்சு. அடுத்த மழை வாரத்துக்குள்ளே பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிடணும்னு சொல்லி கொஞ்சம் அவசரமாகவே ரெண்டு பக்கம் பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். மழை எப்படியும் நின்றுச்சு. சூரிய பொங்கல் சூரியன் இல்லாமல் எப்படி வைக்கிறதுன்னு நாங்களும் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் ஒரு வழியாக வெயில் அடித்ததுனால பூஜையெல்லாம் கொஞ்சம் நாங்கள் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருந்தது. சாமிக்கு படைக்கிறதுக்காக பொங்கல் மட்டும் இல்லை, பொங்கல் அன்னைக்கு பொங்கல் மட்டுமே வச்சா பத்தாதே. ஸோ நாங்கள் பொங்கல் மட்டும் வைக்காமல் பொங்கல், கடலை, அவல், பலகாரம், வடைன்னு சொல்லி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பலகாரங்கள், கடவுளுக்கான நெய்வேத்தியங்கள்லாம் நாங்கள் செஞ்சுருந்தோம். இது எல்லாத்தையுமே எங்கள் வீட்டில் உள்ள சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஐட்டமாக இலையில் எடுத்து வச்சு அன்னைக்கு பூஜையை பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தோம். இந்துக்கள் செலிப்ரேட் பண்ணுற எல்லா பண்டிகைகளுமே ஒரு நோக்கத்துக்காக தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லா பண்டிகைகளுமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். அதில் ரொம்ப முக்கியமானதாகவும் சிறப்பானதாகவும் நான் நினைக்கிறது இந்த தைப்பொங்கலை தாங்க. ஏன்னு சொன்னால் இந்த தைப்பொங்கல் வந்து உழவர்களுக்காக நாங்கள் கொண்டாடுறோம். அதே சமயத்தில் சூரியனுக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். ஸோ இது ரெண்டுமே இந்த உலகத்தில் நம்ம உயிர்கள் எல்லாமே வாழ்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு விஷயம்னு தான் சொல்லலாம். அந்த ரெண்டு விஷயத்துக்காக சூரியனுக்கும் உழவர்களுக்கும் நம்ம நன்றி சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சி அதை நம்ம இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயங்க. ஸோ அதனால் நாங்கள் எப்பவுமே தைப்பொங்கலை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தான் செலிப்ரேட் பண்ணுவோம்.
அதேதான். ஆ. ஆ.
அது மட்டும் இல்லைங்க, இந்த நவீன உலகத்தில் புதிய விஷயங்கள் வாரதும் பழைய விஷயங்கள் அழியிறதும் சர்வ சாதாரணமான ஒன்றாகிடுச்சு. ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய கலாச்சார பண்பாட்டு விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது தான் அதை பார்த்து நம்மளுடைய அடுத்த சந்ததியினர் அதை அவங்களுடைய தலைமுறையினருக்கு அடுத்த சந்ததிக்கு அவங்களும் கொண்டு செல்லுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம இது எல்லாத்தையுமே செலிப்ரேஷன் பண்ணணுங்கிறதுல நான் ரொம்ப கண்டிப்பாகவே இருப்பேன். அதனால் எங்கள் வீட்டில் எல்லா செலிப்ரேஷனையுமே நம்மளால் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம செலிப்ரேஷன் பண்ணும்போது தான் அதை அவங்களும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்பு உருவாகும். ஸோ அதனால் நாம் எல்லாருமே நம்மளுடைய மதம் சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த எல்லா செலிப்ரேஷனையுமே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு வழியாக நல்லபடியாக நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிருக்கிறோம். ஸோ மாமி வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் நல்லபடியாக பூஜையை சின்னவங்க பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து திருப்திகரமாக ரொம்ப பக்தியோடு இந்த பூஜையெல்லாம் முடித்ததில் ரொம்பவே சந்தோஷம். இந்த செலிப்ரேஷனில் நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருப்பீங்க, நாங்கள் எல்லாருமே ஒரே மாதிரியான சாரி வந்து உடுத்தியிருப்போம். இந்த சாரீஸ் எல்லாமே எங்களுடைய ஆன்லைன் பிஸ்னஸான எலிபென்ட் மார்ட் ஷாப்பில் தான் நாங்கள் இந்த சாரீஸ் எல்லாமே எடுத்திருக்கோம். எங்களோட ஆன்லைன் ஷாப் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆன்லைன் மூலியமாக வந்து நாங்கள் சாரீஸ் எல்லாமே India விலேருந்து இறக்குமதி செஞ்சு srilanka ஃபுல்லாகவுமே நாங்கள் கொரியர் மூலியமாக நாங்கள் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஸோ எங்களோட எலிபென்ட் மார்ட் வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே எங்களுடைய நன்றிகளையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் புது வருட வாழ்த்துக்களையும் நான் இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய எலிபென்ட் மார்ட் ஆன்லைன் ஷாப் வந்து ஆரம்பித்து ரொம்ப குறிப்பிட்ட காலம் தாங்க. இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே மிகப்பெரிய சப்போர்ட்டை நீங்கள் வழங்கியிருக்கீங்க. அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. திரும்பியும் மீண்டும் மீண்டும் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த தேவையை எங்களோட சேவையாக நினச்சி நாங்கள் திரும்பியும் செய்வோம். ஸோ அதுக்கு திரும்பவும் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு வழங்குவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்கள் எல்லாருக்குமே, வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை திரும்பியும் ஒரு முறை நான் சொல்லிக்கிறேன்.
சரி. ஆ.
நான் சொல்ல சும்மா இருங்களே ஒரு நிமிஷம்
ஆ சரியா? சரி சொல்லு. ம்.
1 2 3. அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கல் அன்னைக்கு லஞ்ச் வந்து நாங்கள் ரொம்ப சிம்பிளாக அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அன்னைக்கு நாங்கள் வெஜிடேரியன் லஞ்ச் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். வெஜிடேரியனில் நமக்கு என்ன ஸ்பெஷலாக சமைக்க முடியுமோ, கொஞ்சம் ஓரளவுக்காவது நல்லா என்ன வருமோ அதை நாங்கள் அன்னைக்கு ட்ரை பண்ணியிருந்தோம். சாப்பாடு ரொம்ப நல்லாவே இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க. சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி அன்னைக்கு லஞ்ச் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருந்தோம்.
ஸோ இவ்வளவு தாங்க அன்னைக்கு தைப்பொங்கல் அன்னைக்கு நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணினது. எங்களோட செலிப்ரேஷனை நீங்களும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த செலிப்ரேஷன் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நீங்களும் kandy Ponnu யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பியும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த முறை சந்திக்க வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய kandy Ponnu. ஸோ நன்றி, வணக்கம், பாய்.